வேலூரில் இன்று காலை நடைபெறும் பிரதமர் மோடியின் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்திற்கு வேலூரை சுற்றியுள்ள கிராமங்களில் இருந்து சரக்கு வாகனங்கள் மூலம் ஆட்கள் அழைத்து வரப்படுகிறார்கள். இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் குமரேசன். குமரேசன், எந்தெந்த பகுதிகளிலிருந்து மக்கள் அழைத்து வரப்படுறாங்க, விவரங்களை சொல்லலாம்.
அதாவது தமிழ்நாடு 39 தொகுதிகள் மற்றும் பாண்டிச்சேரி ஒரு தொகுதி என மொத்தம் 40 தொகுதிகளுக்கு வரும் 19ஆம் தேதி நாடாளுமன்றத்திற்கான முதல்கட்ட தேர்தல் நடைபெறுகிறது. இந்த நிலையில்தான் இன்னும் தேர்தலுக்கு 9 நாட்களே உள்ள நிலையில் தமிழகத்தில் உள்ள அரசியல் கட்சி தலைவர்கள் பிரச்சாரம் என்பது தற்போது சூடு பிடித்திருக்கிறது. அதாவது கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் வேட்பாளர்கள் அனல் பறக்கும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில்தான் இந்த தேர்தல் மூலமாக தமிழகத்தில் தாங்கள் கால் பதித்து விட வேண்டும் என்பதற்காக பிரதமர் மோடி அவர்கள் தொடர்ந்து தமிழகத்திற்கு வருகை தந்து ரோடு ஷோ பொதுக்கூட்டம் மூலமாக மக்களை சந்தித்து வருகிறார். அதே போல பாஜக தலைவர்களும் பல்வேறு தலைவர்களும் இந்த தமிழகத்திற்கு வந்து அவர்கள் ரோட் ஷோ மூலமாகவும் பொதுக்கூட்டம் மூலமாகவும் மக்களை சந்தித்து வருகிறார்கள். ஆனாலும் மக்களுடைய வரவேற்பு என்பது மிக மிக குறைவாகவே இருக்கிறது. மக்கள் மத்தியில் பெரிதளவில் ஒரு எழுச்சி ஏற்படவில்லை. ஏனென்றால் தமிழகத்திற்கு வெள்ள நிவாரண காலத்திலும் சரி, மக்கள் பாதித்த காலத்திலும் பிரதமர் மோடி அவர்கள் எந்தவித நலன்களையும் எந்தவித திட்டங்களையும் எந்தவித நிதியையும் கொடுக்காத காரணத்தினால் மக்கள் பெருமளவில் அவர் மீது வெறுப்பிலேயே உள்ளார்கள் என்றே கூறலாம். அந்த வகையில் தான் தற்போது அவர் செல்லக்கூடிய இடங்களில் எல்லாம் எந்த வகையிலும் அவருக்கு கூட்டம் என்பது சேராத நிலைதான் இருக்கிறது. இந்த நிலையில் தான் நேற்று சென்னையில் அவர் டி நகரில் அவர் ரோட் ஷோ மூலம் அவர் மக்களை சந்தித்தார். அப்போது கூட அவருக்கு பெரிய வரவேற்பு என்பது மக்கள் மத்தியில் இல்லை. இந்த நிலையில் இன்று வேலூரில் உள்ள கோட்டை மைதானத்தில் நடைபெறும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் அந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் தான் பிரதமர் மோடி அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் பங்கேற்க இருக்கிறார். இதற்காக நேற்று இரவு ராஜ்பவனில் தங்கிய பிரதமர் மோடி அவர்கள் இன்று காலை 9 மணி அளவில் அங்கிருந்து கிளம்பி சென்னை விமான நிலையத்திற்கு சென்று பின்னர் சென்னை விமான நிலையத்திலிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக இன்னும் சற்று நேரத்தில் வேலூரில் உள்ள அந்த விமான நிலையத்திற்கு வருகிறார். பின்னர் அங்கிருந்து சாலை மார்க்கமாக அவர் வேலூர் கோட்டை மைதானத்திற்கு சென்று பரப்புரையாற்ற இருக்கிறார். குறிப்பாக 6 நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர்களை ஆதரித்து அவர் பேச இருக்கிறார். அதாவது வேலூர் தொகுதி புதிய நீதி கட்சியின் தலைவர் AC Shanmugam அவர்களையும், அதே போல தருமபுரி பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி அவர்களையும், அரக்கோணத்தைச் சேர்ந்த பாமக வேட்பாளர் பாலு அவர்களையும், அதே போல திருவண்ணாமலை அஸ்வத்தாமன், சிதம்பரம் கார்த்தியாயினி, ஆரணி கணேஷ்குமார் ஆகிய 6 வேட்பாளர்களை ஆதரித்து அவர் பிரச்சாரம் செய்ய இருக்கிறார். இந்த பிரச்சார கூட்டத்திற்கு மக்களை சேர்க்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு பகுதிகளிலிருந்தும் மக்கள் அந்த டாடா ஏஸ் என்று சொல்லக்கூடிய அந்த சரக்கு வாகனம் மூலமாக அழைத்து வரப்படுகிறார்கள். அந்த காட்சியை நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக வேலூர், ஆரணி, அரக்கோணம் உள்ளிட்ட பல்வேறு கிராம பகுதிகளிலிருந்து மக்கள் தற்போது அழைத்து வரப்படுகிறார்கள். ஒவ்வொருவரும் 20 பேர் 30 பேர் என அந்த சரக்கு வாகனத்தில் அவர்கள் அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள்.
வரக்கூடிய அந்த காட்சியை நாம் பார்க்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் அந்த இளைஞர்கள் என்பவர்கள் அந்த டாடா ஏஸ் என்று சொல்லக்கூடிய அந்த சரக்கு வாகனத்தின் பின்புற டோர் மீது அமர்ந்து அவர்கள் அந்த தொங்கிக் கொண்டே வரக்கூடிய ஒரு நிலையும் ஒரு ஆபத்தான அந்த பயணத்தையும் நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் தான் இந்த கூட்டத்திற்கு ஆள் சேர்ப்பதற்காக பல்வேறு ஊர்களிலிருந்தும் கிராம பகுதிகளிலிருந்தும் மக்கள் அழைத்து வருகிறார்கள். குறிப்பாக பெண்கள் அதிக அளவில் அவர்களை அழைத்து வரக்கூடிய அந்த காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பெண்களை ஆடு மாடுகளை அடைப்பது போல அந்த சரக்கு வாகனத்தில் அடைத்து அழைத்து வரக்கூடிய அந்த காட்சியை தான் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இன்னும் சற்று நேரத்தில் பிரதமர் மோடி அவர்கள் வேலூருக்கு வந்து பின்னர் வேலூரிலிருந்து சாலை மார்க்கமாக அவர் செல்ல இருக்கிறார். இதற்காக அதாவது வேலூர் அப்துல்லாபுரம் என்ற அந்த விமான நிலையத்தில் இறங்கி அங்கிருந்து சாலை மார்க்கமாக வருகிறார். இந்த சாலை சித்தூர் கடலூர் செல்லக்கூடிய சாலை, சிசி ரோடு என்று சொல்லக்கூடிய இந்த சாலை வழியாக அவர் செல்ல இருக்கிறார். இந்த சாலையில் பார்த்தால் நூற்றுக்கணக்கான கடைகள், அதாவது ஹோட்டல்கள், சிறு கடைகள், எலக்ட்ரிக் கடைகள், எலக்ட்ரானிக் கடைகள் என பல்வேறு கடைகள் உள்ளன. அவர் செல்லும் வரை இந்த கடைகள் எதுவும் திறக்கக்கூடாது என்பதற்காக அந்த கடைகள் அனைத்தும் தற்போது மூடப்பட்டிருக்கின்றது. அந்த காட்சியை நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த வகையில் தான் இன்னும் சற்று நேரத்தில் பிரதமர் மோடி அவர்கள் வேலூர் கோட்டை மைதானத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் நடத்தியிருக்கிறார். அதற்காக பல்வேறு பகுதிகளிலிருந்தும் மக்கள் அந்த டாடா ஏஸ் என்று சொல்லக்கூடிய அந்த சரக்கு வாகனத்தில் ஏற்றி வரக்கூடிய காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த காட்சியில் ஆபத்தான வகையில் அந்த மக்கள் பயணம் செய்யக்கூடியதை நாம் பார்த்து வருகிறோம். ஒவ்வொரு வண்டியிலும் 20 பேர் 30 பேர் என அடைத்து அவர்களை அழைத்து வரக்கூடிய அந்த காட்சியை தான் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் தான் மக்களை வந்து அவர்கள் ஒரு துன்புறுத்தும் வகையில் அவர்களுக்கு பணத்தை வழங்கி அவர்களை அழைத்து வருகிறார்கள். ஆனாலும் கூட மோடி அவர்கள், நாம் பல கூட்டங்களை பார்த்திருக்கிறோம், மோடி அவர்கள் பேச தொடங்கியவுடன் ஹிந்தி அவர்களுக்கு புரியாத காரணத்தினால் மக்கள் அவர்கள் அனைவரும் வெளியேறக்கூடிய காட்சியும் நாம் ஏற்கனவே பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் தான் இன்னும் சற்று நேரத்தில் இங்கு பிரச்சார கூட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த பிரச்சார கூட்டத்தில் மக்கள் பங்கேற்பதற்காக மக்களை பல்வேறு கிராம பகுதிகளிலிருந்தும் அழைத்து வருகிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் இந்த பிரச்சாரம் என்பது தொடங்கி இருக்கிறது.
தற்போதைய தகவல்களுக்கு நன்றி குமரேசன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.